இதுல என்ன இருக்குன்றது டவுட்டாக தான் இருக்குது. சொல்லிக்கிறேன். இது வந்து பிளாக்லேயும் விற்கப்படுகிறதா வந்து சொல்லப்படுகிறது. அதே வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இல்லை, நான் பைக்குக்கு மட்டுமே எனக்கு பத்தாயிரம் ரூபா சுற்ற முடிஞ்சது. ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் புதுசான விஷயம்ன்ற அதில் வந்து ஃப்ராங்க் வந்து அடிச்சிருந்தவங்க. இது அனைவருக்கும் வணக்கம், நான் எலெக்ஷன். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லணும். என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு வந்து லெட்டர் ஒன்று வந்திருக்குது. சரிதானே? போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் ஒன்று வந்திருக்கு. நீங்கள் கேட்பீங்க, லெட்டருங்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வேறு வேறு எங்கேயும் வர்றது கேட்பீங்க. அப்படி இல்லாமல் இல்லை, என்ன விஷயம்னு நான் முதல்ல சொல்லிக்கொள்கிறேன். வந்து எனக்கு வந்துட்டு நிறைய காலமாக எதிர்பார்த்த விஷயம் வந்துட்டு இன்றைக்கு வந்து நிறைவேறிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னு சொல்கிறேன், நான் கிட்டத்தட்ட இப்போ இரண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லைசன்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணி, ஸோ அது இன்னும் வந்து நிறைய காலமாக வந்து என் கையில் வந்துட்டு கிடைக்காம இருந்தது. நிறைய பேர்ட்ட கையில் வந்து கிடைச்சது. அது ஒரு பக்கம் இருக்கு. எனக்கு வந்துட்டு அப்ளை பண்ணக்கூடிய அந்த கார்டு இருக்குது தானே, லைசன்ஸ் கார்டு, அந்த கார்டு வந்துட்டு மிகவும் வந்து தட்டுப்பாடான ஒரு சுச்சுவேஷன் இருக்கேக்கு தான் நான் வந்து அப்ளை பண்ணினேன். ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து கார்டு கார்டில் வந்து தரையில் ஒரு பேப்பர்லாம் வந்து லைசன்ஸ் வந்து தரப்பட்டிருந்தது. அதாவது ஒரு ஃப்ராங்க் கொண்டு வந்து குத்தி வந்து லைசன்ஸ் வந்து தரப்பட்டிருந்தது என்றதை சொல்லிக்கொள்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டில் வந்து எனக்கு தரப்படையில. அதான் வந்து இருக்கு இருக்கிறதுலே சிக்கலான விஷயம். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம் வந்து அந்த பேப்பரில் தான் தரப்பட்ட அந்த விஷயம் வந்து, அதாவது லைசன்ஸ்னு சொல்லி பேப்பரில் தரப்பட்டிருக்கு தானே, அது வந்து லைசன்ஸ் இல்லையா, எல்போர்ட் அந்த மாதிரி, அந்த எல்போர்ட் ஸ்டிக்கர் அந்த மாதிரி தான் சொல்லி கொண்டு வந்தவைகள். அதை பற்றி நான் தெளிவாக வந்து இந்த வீடியோவில் நாங்கள் க கதைக்க போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த லைசன்ஸை வந்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. இதுதான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வச்சிருந்த லைசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது லைசன்ஸ் என்று கேட்டால் நிறைய பேர் சொல்லிடணும், இல்லைன்னு தான் சொல்லிடணும். ஏன்னு சொன்னால் இது வந்து லைசன்ஸ் இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்லணும். என்ன காரணம்னு சொன்னால் இது இப்படியே வந்து எல்போட்டு, அதாவது லேர்னர்ஸ் போட்டுன்னு சொல்கிறது, எல்போட்டில் வந்து தான் யூஸ் பண்ண முடியும் அந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் வந்து பின்னுக்கு பாருங்க, ஒரு ஃப்ராங்க் ஒன்று அடிச்சிருக்குது. இந்த ஃப்ராங்க் அடிச்சு அடிச்சிருக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து பைக் வந்துட்டு எங்கேனாலும் கொண்டு போக முடியும். அதாவது எங்களுக்கு லைசன்ஸ் கிடைச்சதா வந்து தான் இதை வந்து அப்ளை பண்ணியிருக்கு. சரிதானே? அந்த விஷயத்தையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பைக்குக்கு மட்டும்தான் போட்டிருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூன்றாம் மாதம் பத்தாம் தேதி தான் இதை வந்து அப்ளை பண்ணியிருக்கு. ஸோ எனக்கு வந்து கிடைச்சது. அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சொல்லியிருந்தவங்க இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம்னு சொல்லி, இது department of motor traffic driving test results motor traffic அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் இதில் போட்டிருக்கணும். அதாவது வந்து நீங்கள் ஏத்தர் வாகனம் எல்லா வாகனம், அதாவது பைக்கில் எல்லா வகையான பைக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஓட்டோ கியர் மற்றது கிளச்சு கியர் பைக்குன்னு சொல்லி ரெண்டு வகையான மாடல் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ரெண்டையும் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி தான் இதில் போட்டு கிடக்குது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தால் வந்து ஒரு வர்த்தமானி என்று வெளியிடப்பட்டது. அதாவது இன்ன டேட்லேருந்து இன்ன டேட் வரைக்கும் பதிவு செய்த, அதாவது லைசன்ஸுக்கு பதிவு செய்தாக்கள் இல்லாட்டி லைசன்ஸ் அந்த இது வந்து கிடைச்சாக்கள் வந்துட்டு நீங்கள் இதை வந்து லைசன்ஸாக யூஸ் பண்ணலாம், லைசன்ஸ்ன்னு சொல்லி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொன்னவங்க. அது வரைக்கும் அந்த ஒரிஜினல் லைசன்ஸ், அதாவது கா அந்த கார்டு இருக்குது தானே, அந்த கார்டு வரும் வரைக்கும் நீங்கள் இதை வந்து லைசன்ஸாக யூஸ் பண்ணி கொள்ளலாம் கொள்ளலாம்ன்ற காண்டி தான் இந்த வந்து ஃப்ராங்க் வந்து அடிச்சிருந்தவங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நான்லாம் வந்துட்டு இந்த லைசன்ஸை வந்துட்டு நிறைய பேருக்கு காட்டும்போது அவங்க சொன்னாங்க, இந்த இது எங்களோட ஃப்ரெண்ட் படிங்களை வந்து சொல்லுங்க, இது வந்து லைசன்ஸ் இல்லை, இது வந்து சும்மா லேர்னர்ஸ் இது மட்டும் தான், என்ன சொல்கிறது, எல்போர்ட் மட்டும் தான் ரெண்டு மாதிரி தான் சொல்லியிருந்தவங்க. எனக்கு சிரிப்பாக வச்சு என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருந்தது தான். என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இது வந்து முதல் முதலே வந்து லைசன்ஸுக்கு பதிலாக தான் இதை கொடுத்துருந்தவை, அதாவது சாரி எல்போர்ட்டுக்கு பதிலாக தான் இதை கொடுத்துருந்தவை. அப்போ இந்த லைசன்ஸ் கார்டு இருக்குது தானே, அந்த கார்டு தட்டுப்பாடான பிறகுதான் இந்த பிரச்சனை வந்தது. இதுலேயே வந்து ஃப்ராங்க் அடித்து குத்த கொடுக்க தொடங்கிட்டேன், இதே லைசன்ஸ் அடிச்சு கொடுக்க தொடங்கிட்டேன். இப்போ அந்த பிரச்சனை காரணமாக வந்து இதே தான் நான் லைசன்ஸாக வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணி கொண்டிருந்தேன்றதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். அதே சமயம் இப்போ இந்த ஒரு கிழமையாக நினைக்கிறேன் லைசன்ஸ் அந்த கார்டு வந்து, ஸோ எனக்கு வந்துட்டு தெரியாது இது வரும் என்ற மாதிரி தெரியாது. ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால் பிளாக்லே, அதாவது பிளாக்லேயும் வந்து லைசன்ஸ் அந்த கார்டு வந்துட்டு விற்கப்படுகிறதா வந்து சொல்லப்படுது. இது வந்து எந்த விதத்தில் உண்மை பொய் என்னன்னு சொல்ல தெரியல. ஆனால் வந்து நான் கேட்டறிஞ்சு விஷ விஷயங்களை வந்து பிளாக்கில் விற்கப்படுகிறதா வந்து நான் அறிஞ்சினான். அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு ஒரிஜினலாக வந்து கிடைக்கப்பட்டது. சரிதானே? அதாவது depart department of motor traffic district secretariat Anuradhapura, நான் நினைக்கிறேன் அனு அனுராதபுரத்தில் இது சம்மந்தமான ஆஃபீஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ தான் இனி தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். வந்து ஒரு கிழமை. ஸோ நான் இன்னும் ஓப்பன் பண்ண இல்லை, அப்படி இருக்குது. வீடியோ எடுக்கணுமன்றக்காண்டி இதை வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்தேன். நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன் என்ன மாதிரி உள்ளக்க இருக்குது யோசிப்பீங்க. என்னோட லைசன்ஸ் என்ன உள்ளுக்க கார்டு தானே இருக்கும் அந்த மாதிரி தான் யோசிப்பீங்க. எனக்கு தெரியாத இதுக்கு என்ன இருக்கும்னு சொல்லி என்ன சொன்னால் எனக்கு இது முதல் தடவை, எப்படி இன்னும் ரெண்டு நான் ப பார்க்கவும் இல்லை. ஸோ வந்து உங்களுக்கு பிரித்து காட்ட போகிறேன்.
ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்குன்றது டவுட்டாக தான் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய லைசன்ஸ் கார்ட்டை வந்துட்டு நான் என்னுடைய கையில் எடுத்துட்டேன் பாருங்க. இதில் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் போட்டு கிடக்குது. முக்கியமாக நாங்கள் செக் பண்ணணும். என்னென்னு சொன்னால் இந்த ஐசி ஐசி லைசன்ஸில் வர்ற முதல் பிரச்சனையே இந்த பேருகள், இண்டெக்ஸுகள், அந்த ஐசி நம்பர் எல்லாம் வந்து மாறுபட்டதாக இருக்கக்கூடிய சான்ஸ்கள் நிறையவே இருக்குது. என்னென்னு சொன்னால் நான்லாம் ஐசி எடுக்க எங்களோட கிளாஸ்ல எல்லாம் வந்து ரெண்டு மூணு பேருக்கு இஷ்யூ வந்தது. பேர் முதலெழுத்து மாறி இருக்குது, ஐசி நம்பர் மாறி இருக்குது, அது மாறி இருக்குது, இது மாறி இருக்குன்னு சொல்லி சில பேர் வந்துட்டு கொழும்பில் போய் வந்து மாற்றி கொண்டு மாற்றி கொண்டு வந்தவங்க, கொழும்பில் போய் மாற்றி கொண்டு வந்தாங்க. அப்படியான சுச்சுவேஷன்லாம் இருக்குதுன்னு தான் சொல்லிக்கொள்கிறேன். எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சரியாக இருக்கும்னு பார்க்கணும். முதல்ல வந்து பேர் இருக்குது, அடுத்தது அட்ரஸ், டேட் ஆஃப் பர்த், இது மற்றது பிளட் குரூப் இருக்குது. பிளட் குரூப்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஓ ப்ளஸ், ஓ ப்ளஸ்ன்னா ஏதோ பெனிஃபிட்டானதுன்னு சொல்லுவாங்க, கிடைக்கிறது அரிதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அது என்ன பிளட் குரூப்னு தெரியல, மேபி ஓ ஓ ப்ளஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த லைசன்ஸு லைசன்ஸ் ஐசி இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு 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 முகத்தின் உண்மையான தோற்றம் வந்து தெரியும். நான்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இதில் எடுக்க வந்து ஒரு இனியில் ஒரு களைப்பில் இருந்தேன் நான். சரியாக எனக்கு களைச்சி போட்டு அப்போ அந்த டைமில் வந்து இந்த ஃபோட்டோ பிடிபட்டது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ தெரியுது தெரியல, ஒரு அப்படியே அப்படியே ஒரு திகைச்சு போய் நிற்கிறேன். ஏண்டா இங்கே வந்துடா தான் அந்த ஆஃபீஸில் நின்ற தான். ஏன்னா அவ்வளோ க்ர க்ரௌட் அங்கே நிறைய பேர். நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து லைசன்ஸ் எடுக்க வந்து நிற்கிறோம். அப்போ அப்படியான சுச்சுவேஷனில் இருக்குது. அப்போ அந்த சமயத்தில் எனக்கு சரியாக களைச்சி போயிடுது. அதுதான் நடந்தது. அதான் இந்த ஃபோட்டோ இப்படி வர காரணம். மற்றது பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கியூஆர் கோட், முக்கியமான விஷயம் கியூஆர் கோட் அது வந்து பதிவு செய்திருக்குது. ஏ ஒன் மற்றது ஏ ஏ ஒன்ன்றது இப்போ சின்ன பைக்குகள், இந்த ஸ்கூட்டி ப்ளஸர் அது மாதிரியான பைக்குகள். ஏ ஒன்றது பெரிய பைக்குகள், இந்த கேடிஎம் ப்ரெஷர் அப்படியான கொஞ்சம் பெரிய இதாக இதான பைக்குகள், ரிச்சான பைக்குகள். ஸோ அது நீங்கள் பாவிக்கலாம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும். ஸோ I think எட்டு வருஷம் நினைக்கிறேன், எட்டு வருஷத்துக்கிட்ட ஸோ போட்டிருக்கணும். பதினேழு சி பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நாங்கள் பாவிக்கலாம். I think நான் நினைக்கிறேன் இந்த லைசன்ஸ் பாவிக்கலாம் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி தான் அடுத்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேமாஸ்டர். எஸ், லேமாஸ்டர் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஜி ஒன் லாமாஸ்டரை ஜி ஒன் சொல்கிறோம். ஒவ்வொரு வாகனத்துக்கும் வந்து ஒரு ஒரு இது குறிப்பிட்டிருக்கு. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும், எல்லாரிடையும் வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இருந்தாலும் வந்து நான் ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் புதுசான விஷயம் என்றால வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஸோ ஓகே, இது வந்து கிடைச்சதில் பெரியது. பட் என்ன விஷயம்னு சொன்னால், நான் நிறைய பேர் என்னோட கேட்ட விஷயம், இந்த பைக்கை மட்டுமே நிறுத்துனீங்கன்னு சொல்லி. பைக் எடுத்ததுக்கான முக்கிய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னோட பைக்கு மட்டும்தான் என்னால் இப்போ ஓடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன். அடுத்த சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அடுத்த சமயம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதான் நான் அப்ளை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி அந்த டைமில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த தான் அப்ளை பண்ணேன். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு லைசன்ஸ் கிடைச்சது. ஆனால் வந்து அந்த சமயத்தில் கையில் காசு ஒரு ஒரு கொஞ்சம் தொகை தான் இருந்தது. பைக்குக்கு மட்டும் எனக்கு முடிஞ்ச தொகை வந்து பத்து பத்தாயிரம் பதினோராயிரம் அந்த அந்த லெவலில் தான் முடிஞ்சது. இப்போ எனக்கு எவ்வளோ தெரியும், இப்போ கூட எட்ட மாதிரி தான் கதைக்கிறேன், எனக்கு சரியாக எவ்வளோன்னு தெரியல. ஆனால் பைக்குக்கு மட்டுமே எனக்கு பத்தாயிரம் ரூபா சுச்சம் முடிஞ்சது. ஸோ அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். அந்த சமயம் கையில் கொஞ்சம் இது இல்லாத பட்ஜெட் இல்லாத வந்து பைக்கை மட்டும்தான் எடுத்தேன்ன்றதை சொல்லிக்கொள்கிறேன். மேபி இதுக்கான மொத்த செலவு அப்பேக்க, அதாவது லைட் வெஹிக்கிள், அதாவது கார், சாரி கயஸ், ஆட்டோ, பைக், இந்த மூணுக்கும் சேர்த்து வந்து இருபத்தெண்ணாயிரம் இருபத்தெண்ணாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் அப்படி ஏதோ போனது நான் எடுத்த டைமில். இப்போ வந்துட்டு கூட என்ற மாதிரி கதைக்கணும். ஸோ அதை பற்றி தெளிவான விளக்கங்கள் எனக்கு தெரியல. இது எடுக்கிறாங்களுக்கு தான், இது எடுக்கிறவங்களுக்கு கிட்ட தான் தெரியும். ஏன்னு சொன்னால் வெளியில் வந்து நிறைய பேர் கதைக்கணும், ஒரு ஒரு விலையில் நிறைய பேர் கதைக்கணும். சரியான தொகையை வந்து எனக்கு தெரியலை. ஆனால் வந்து விலை கூடிட்டு, அதாவது முந்த முதல் இருந்த விலையை விட இப்போ வந்து கூடிட்டு, லைசன்ஸுக்குரிய தொகை வந்து கூடிட்டு அந்த மாதிரி தான் சொல்லிடும். இது வந்து நான் வந்து அரசாங்க பதிவோடு வந்து பெற்றிருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கிறேன். இது வந்து பிளாக்கிலே விற்கப்படுகிறதா வந்து சொல்லப்படுகிறது. அதே வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். பிளாக்கில் விற்கப்பட்டால் வந்து இந்த பேர் இருக்காது, இந்த சைனுகள் இந்த இது எல்லாம் இருக்காது, பார்கோட் எல்லாம் இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ அது ஃபேக்காக தான் இருக்கும் நினைக்கிறேன். ஸோ இது ஒரிஜினல் என்று வந்து சொல்லிக்கொள்கிறேன். இப்படியான விஷயங்கள் வந்து இதுலேயும் இருக்குது. ஸோ உண்மையில பார்த்தா நல்ல ஒரு நீட்டான காட்டை தானே சொல்லுவோம். முடியாது லீஸில் நல்ல ரிச்சான காட்டை தான் அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் அடுத்த பம்பர் என்னன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து இப்போ இப்போதைக்கு முதல் வந்து அப்ளை பண்ணாங்களுக்கு தான் இந்த லைசன்ஸ் கார்டு வந்து கிடைக்குது. இப்போ அப்ளை பண்ணால் அதாவது ஆன்லைன் கார்டுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் கியூஆர் கார்டு மாதிரி ஒரு ஃபோனில் வச்சுக்கக்கூடிய மாதிரி தான் செட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இப்போ நாங்கள் பேங்குக்கு வந்து இப்போ பிஓசி பேங்குன்னு சொன்னால் பி ஆப்புன்னு சொல்லி வச்சுக்கிறேன் தானே, அது மாதிரி தான் இந்த லைசன்ஸுக்கும் ஒரு ஆப் ஒன்று செட் பண்ணியிருக்கிற மாட்ட மாதிரி இது. அதாவது இனி இனி வரக்கூடிய இப்போ இது வச்சிருக்காங்க பிரச்சனை இல்லை. இனி அப்ளை பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து அந்த பி ஆப்பை, அதாவது அந்த லைசன்ஸுக்குரிய ஒரு ஆப் ஒன்று இருக்கா, அந்த ஆப்பை தான் நீங்கள் வச்சுருக்கணும். இல்லாட்டி அந்த கியூஆர் கோட் அது சம்மந்தமான அந்த விஷயங்களை தான் நீங்கள் வச்சிருக்க முடியுமென்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அது இலகுவாக இருக்குமான்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் ஃபோனில் வந்துட்டு இலகுவாக இது காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது துளையிறாக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து நல்ல சந்தோஷம் இது கிடைச்சது. ஏன்னு சொன்னால் எனக்கு ஒரே பதட்டம், இது வருமோ வராதோ. ஏன்னு சொன்னால் என்னோட எடுத்தவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த லைசன்ஸ் வந்து கிடைச்சிட்டு, சரிதானே. அப்போ எனக்கு இப்போ ஒரே பதட்டம், என்னடா இது வருமோ வராதோ, காசு கட்டி தான் எடுக்கணுமோ ரெண்டு மாதிரிலாம் யோசிச்சு நான். கொழும்பு போகிற ஐடியா இருந்தது, வேற பற்றி ஐடியா இருந்தது. ஆனால் வந்து இவியல் வேறு சொல்லப்பட்ட வர்த்தமானியில் வந்து சொல்லப்பட்டிருக்குது, இது வந்து உடனே இந்த டேட்டுக்குரிய இந்த டேட்லேருந்து இந்த டேட்டில் பதினஞ்சாக்களுக்கு வந்து இன்ன கால பகுதிக்குள்ளே கிடைச்சிடும் ரெண்ட மாதிரி அவங்க சொன்னவங்க. இருந்தாலுமே எனக்கு ஒரு பதட்டம். ஆனால் வந்து அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே வந்துட்டேன்னு தான் சொல்லணும். ஆனால் வராட்டி நான் கொழும்புக்கு போக வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். போ கொழும்பு போக வேண்டிய சுச்சுவேஷனும் வந்திருக்கு. அதுதான் நானும் யோசனை, கொழும்பு போகிறதுக்கு ரெடி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, உண்மையில் வந்து இந்த லைசன்ஸ் கிடைச்சது வந்து உண்மையில் சந்தோஷம் என்று சொல்லிக்கொண்டு இதை அப்படியே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்கன்னா கிழிச்செறியலாமான்னு கேட்டால் அதான் இல்லை. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து பழசை வந்து தூக்கி கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் கொண்டு வச்சுட்டு இதை ஒன்று நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். இதான் விஷயம். ஓகே, ஃபைனலாக இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது VJ DILAXS.